கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்க முடியாது. உண்மையா இதை விசுவாசிங்க. ஒருவன் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. முடியாதுன்னா முடியாது. ஏன்னா கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். யோசுவா ஒன்று ஐந்து இந்த வசனம் உங்களுடைய ஆயுள் காலத்திற்கும் உள்ள வாக்கு தத்தம். நான் மோசேயோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன், உனக்கு முன்பாக நீ உயிரோடு இருக்கும் நாளளவும். அதுதான் ஆயுள் கால வாக்கு தத்துவம். நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பது இல்லை. கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கிதியோன் பெரிய சேனை, இங்க கிதியோன் மாத்திரம். ஆண்டவர் சொன்னார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, ஒருவனும் உனக்கு முன்பாக நிற்பது இல்லை. கிதியோனோடு கூட கர்த்தர் இருந்தா கிதியோனுக்கு விரோதமாக எழும்பின திரளான ஜனங்களை கர்த்தர் முறியடித்தா. அதே போல ஒருத்தனும் ஒரு மனுஷனும் உங்களுக்கு முன்பாக நிற்பதே இல்லை. இதை நம்புங்க, விசுவாசிங்க, கர்த்தர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வா. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்கிற பெரிய வாக்குத்தத்தம், ஒருவனும். ஒரு முறை சவுலுக்கு விரோதமாய் இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமாய் பெலிஸ்தியர்கள் எழும்பினார்கள். அந்த பெலிஸ்தியர்ல ராட்சஸ்த பிறவி, அவன் மனுஷன் மாதிரி கிடையாது. அவனுக்கு ஆறு விரல்கள், ஆறு கையில் ஆறு விரல்கள், ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு கால்லையும் ஆறு விரல்கள். அவனுடைய உருவம், ஹைட்டு, வெயிட்டு சொல்கிறான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தை வாசித்து பாருங்க. அதில் ஒரு காரியத்தை சொல்கிறான். உங்களை ஒருத்தனை எனக்கு முன்னாடி நிறுத்துங்க, ஒத்தைக்கு ஒத்த. நான் ஜெயிச்சா பெலிஸ்தர் உங்களுக்கு அடிமை, நீங்கள் நான் ஜெயிச்சா நீங்கள் எனக்கு அடிமை, நீங்கள் ஜெயிச்சுன்னா பெலிஸ்தர் உங்களுக்கு அடிமை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் சொல்லட்டுமா, உங்களுக்கு முன்பாக ஒருத்தன் இல்லை, ஒருவனும். பைபிள் அப்படிதான் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளில் ஒருவனும், ஒருத்த மட்டும் இல்லை, ஒருவனும். தாவீது தாவீது சாதாரண ஒரு நபர், யுத்தத்துக்கும் அவனுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் தாவீது கோலியாத்துக்கு முன்பாக நிற்கிறான். ஒரு காரியம், தாவீதுக்கு முன்பாக கோலியாத்தால நிற்க முடியல.
இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது ஒரு பிரச்சனை உங்களுக்கு முன்பாக நிற்பதில்லை. யோசித்து பாருங்க. மத்தேயு நாலாவது அதிகாரம் ஒன்று டு எட்டு, லூக்கா நாலாவது அதிகாரம் ஒன்று டு எட்டு. பிசாசுக்கு முன்பாக, ஆண்டவருக்கு முன்பாக பிசாசு வந்து நிற்கிறான். ஆண்டவருக்கு முன்பாக பிசாசால நிற்க முடிஞ்சிச்சா? முடியலை. நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு முன்பாக பிசாசால நிற்க முடியாது, மனுஷங்களால் நிற்க முடியாது, சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது, ஒருவனும் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. ஏன் தெரியுமா? உங்க கூட இருக்கிறவ சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். அவர் உங்க கூட இருக்கிறாரு. உங்களுக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாது. ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனம். கேயாசி சொல்கிறான், ஐயோ ஆண்டவனை என்ன செய்வோம், சுத்திலும் இராணுவம். ஆனால் எலிசா ஒரு மனிதன் தான். அந்த எலிசா என்கிற ஒரு மனிதருக்கு விரோதமாக இராணுவமாய் நிற்க முடியல. உங்களுக்கு விரோதமாக ஒன்று நிற்க முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக ஒருவனை நிற்க முடியாதபடிக்கு என் தேவன் நம்முடைய பிள்ளைகளோடு இருந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.